ரெண்டுமே ஆண் தானா? Okay, okay sir. Okay, ரொம்ப நன்றி. நல்லா படிக்க வைங்க பசங்கள. ம். ம். ரெண்டுமே ஆண் தானாம்மா.
அப்படியா? ஓகே ஓகேண்ணா.
நன்றிப்பா, நன்றிப்பா. Okay sir.
பொண்ணு இல்லையே குடுக்கறக்கு, எங்ககிட்டயும் பையன் தானே இருக்கு. ரெண்டுமே ஆண் தான்.
ஆமா.
பொண்ணு குடுக்குறியா மாப்பிள்ளைங்க?
பொண்ணு குடுக்கிறவாப்பா.
பொண்ணு எங்களுக்கு இல்லையே. எங்களுக்கு ரெண்டு பசங்க தான். பொண்ணு இருந்தா தானே குடுக்கறக்கு.
பொண்ணு குடுக்கணுமா பொண்ணு? ம்.
எங்களுக்கும் உங்கள மாரி பசங்க தான்.
ம்.
ம். ஓகேம்மா சிஸ்டர்.
Okay sister.
உங்களுக்கு அனுப்பி ஒண்ணுமே வரல.
யாராவது இருந்துட்டு போறாங்களா அப்படி. ம்.
ம். ஆகணுமா இருக்கட்டுமா?
இரு பார்ப்போம். உங்க ஊர்ல கிளைமேட் எப்படி இருக்குண்ணே? சுகுமார்ண்ணே? சிவகுமார் சிவகுமார்.
சுகுமார்.
சுகுமார்ண்ணே, கிளைமேட் எப்படி இருக்கு? இங்கெல்லாம் சிலு சிலுன்னு இருக்கு. கூலிங்கா இருக்கு.
குளூரியா?
குளிருதியா? எல்லா பக்கம் அப்படித்தான் இருக்கு. குளிர் செம குளிரா இருக்கு. ஒரு ஜாலியா தான் இருக்கு. நைட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து எல்லாத்தையும் பேசுறது இல்லையா?
ம்.
புதுசு புதுசா எல்லாம் நம்மள ஒரு ஒரு பழக்கம் வருது. எல்லாத்துட்டையும் பேசுறது.
ம்.
ம். இவங்க வேற பொக பொகன்னு பேசுது. நல்ல குடும்பம்ப்பா.
சூப்பர்.
சூப்பர்.
நன்றி நன்றிங்கண்ணா.
ம்.
ஒரு ரெண்டு நாளுங்களா?
மறந்துட்டேன். விவசாயம் தான்.
பாய்ங்க, வணக்கம்.
ஹாய்ங்க, வணக்கம். சுகுமார்ண்ணா என்ன ஒர்க் பண்றீங்க? மறந்துட்டேன் நேத்துக்கு என்னமோ கேட்டோம். அது கேட்டோம்ல.
ஓகே,
ம், மறந்துட்டேன். லைக் போட்டதுக்கு நன்றி. வணக்கம்.
லைக் இல்லை, ஹாட்.
ஹார்ட் போடுறாப்புங்க. ஆமா. ஹார்ட்ட குடுத்துட்டாப்ல. ஆ விவசாயம் தான்.
விவசாயம், நான் விவசாயம் ஞாபகம் இருந்துச்சு, இருந்தாலும் கொஞ்சம் டவுட் இல்லை கேட்டு.
இல்ல விவசாயம் தான். ஆமா, இருந்தாலும் ஒரு டவுட்டு. ம். பண்ணுங்க, பண்ணுங்க. ம் ஞாபகம் வைக்கணும். நமக்கு மறந்து போகுது. ம்.
ம்
ஞாபக சக்தி கொஞ்சம் கம்மியா இருக்கு.
இல்லை, இருந்தது, இருந்தாலும் சரி கேட்டுக்கலான்னு பார்த்தேன்.
ம், ம்.
நான் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம்.
ம். மாத்தி சொல்லிட்டேன்னு தப்பாயிரும்ல அதனால.
கத்திட்டு கிடக்காங்க. இவ்வளோ நேரம் அடிச்சுக்கிட்டு கிடக்குறாங்க எனக்கு தெரியல.
ம். என்னன்னு தெரியல.
முக்கால் மணி நேரம் ஆச்சு.
ம்.
அதுக்கப்புறமா மூணு காமிக்கு தான். நான் ஒருத்தரும் ஒன்றும் சொல்ல மாட்டேன்றாங்க.
வருவாங்க பேசிட்டு இருக்காங்க. அவருக்காக வேற யாராவது இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓ ஹாய் வணக்கம். ம். உங்கள் முயற்சிக்கு வெற்றி அடைய வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி. எப்போதும் உங்க ஆதரவு உண்டு.
ம்
ஆதரவு கொடுங்க. எங்க வீடியோலாம் பாருங்க.
பாய் மாப்பிள்ளை,
பாய் மாப்பிள்ளை. பாய் மச்சான் வணக்கம். பாய். ம்.
பாய் பாய்ண்ணா.
பாய் பாய்.
நாளைக்கு மீண்டும் நாளை பார்ப்போம்.
ஆ. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். ம். நல்லா ரெஸ்ட் எடுங்க. விவசாயத்தை காலையில நல்லா பாருங்க. நாளைக்கு பார்ப்போம். போதுமா கட் பண்ணணும்.
கட் பண்ணுவோமா?
ம். சரி பாய் வணக்கம்.
ரெண்டு பேர் காமிக்குது, ஆனால் ஒருத்தர் வரணும்.
நாளைக்கு வரோம்.